இதோட five one five four eight five.
Four eight
First என்ன பண்ணணும்? இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும்.
இருபது
ரைட்டா? நார்மல் இது இல்லாமல் த்ரீ டிஜிட் மல்டிப்ளிகேஷன். ரைட்டா? ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா என்ன?
இருபது
இருபது போட்டேன். அடுத்து என்ன பண்ணணும்? இது ரெண்டு எடுக்கணும். ஸோ ரெண்டு வந்துச்சுன்னா கிராஸ், மூணு வந்துச்சுன்னா இந்த கான்செப்ட். இப்போ ரெண்டு வந்துச்சுன்னா என்ன போடுவீங்க?
கிராஸ் மல்டிப்ளை நாற்பது நாற்பத்தி
ரைட்டா? நாற்பது
நாற்பது நாற்பத்தி நாலு
நாலு
நாற்பத்தி நாலு. ஸோ எப்பவுமே முதல் டிஜிட் முன்னாடி போடணும், அடுத்த டிஜிட் கீழே போடணும். நாற்பத்தி நாலு. அடுத்து மூணையுமே எடுத்துருவோம். இப்போ மூணையுமே எடுத்துட்டீங்கன்னா ஐநாங்க இருபது, இருபத்தஞ்சு, இருபது பிளஸ்
இருபது நாலு இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு
நாற்பத்தஞ்சு
இருபத்தஞ்சு எவ்வளோ?
நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு
நாற்பத்தஞ்சு பிளஸ் எட்டு ஐம்பத்தி மூணு. முடிஞ்சு இதை வச்சு. அடுத்து இது ரெண்டையும் எடுப்பேன்.
இருபத்தஞ்சு
நாற்பது அஞ்சு, எட்டா நாற்பது அஞ்சு, நாற்பத்தஞ்சு,
அஞ்சு நாற்பது
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு
நாற்பத்தி அஞ்சு. அதுக்கடுத்து கடைசியில் இது மட்டும் எடுப்பு இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு ஓ
கூட்டினா அஞ்சு ஏழு ஏழு ஒம்பது ரெண்டு நாலு.
ஏழு ஒன்று
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே டிஜிட் சம். டிஜிட் சம்னா என்ன பண்ணணும்? எல்லா டிஜிட்டையும் ஆட் பண்ணணும். அந்த கான்செப்ட் வந்து L H S equal to R H S. அதாவது இது நார்மலான இதான் கான்செப்ட். நீ என்ன லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ள ஆன்சரை ஆட் பண்ணீங்கன்னா அதே ஆன்சர் தான் ரைட் ஹேண்ட் சைட்லேயும் வரும். இப்போ இதோட யூனிட் டிஜிட் என்ன? அதாவது யூனிட் டிஜிட் டிஜிட் சம் எல்லாத்தையும் கூட்டி இதாகணும். இப்போ அஞ்சு அஞ்சு பத்து ஒன்று பதினொன்று ரெண்டு, அப்போ ரெண்டு இன்ட்டு இது அஞ்சையும் நாலையும் அது பண்ணாலே ஒன்பது ஒமிட் பண்ணிடலாம், அவ்வளோதான். அப்போ எட்டு தான். எட்டு ரெண்டா பதினாறு, அப்போ ஏழு. எதோட டிஜிட் சம் ஏழு இருக்கோ அதுதான் ஆன்சர். ஸோ ஃபர்ஸ்ட் அஞ்சு ஏழு ஒன்பது ரிஜெக்ட் பண்ணிடுங்க. அப்போ வெறும் எட்டு மணி தானா? அப்போ இது வராது. அடுத்து இதுல ஒன்பது ஏழு, இது ஒரு ஒன்பது, இது ஒரு ஒன்பது, அப்போ இங்கே ஏழு வருது, இது ஒரு ஏழு. இதுல வந்து அஞ்சு ரெண்டு ஒன்பது, இது எட்டு, இது வராது ஆன்சர். எட்டு வரும். இப்போ ஆன்சர் வந்து சம்மே சால்வ் பண்ணாம பி தான் ஆன்சர். இந்த சம் இப்படிதான் எல்லாரும் செய்வாங்க. ஆனா நம்ம யூனிட் டிஜிட் டிஜிட் சம்ல ஆட் பண்ணி எல்லாத்தையுமே என்ன பண்ணணும்? சிங்கிள் டிஜிட் ஆக்கி சிங்கிள் டிஜிட் ஆக்கி மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணா எனக்கு ஏழு வருது. அப்ப எதெல்லாம் கூட்டினா ஏழு வருது அப்படின்னு பார்க்கணும். அப்ப இது மட்டும் தான் ஏழு வருது, மிச்சம் வந்து வேற வேற நம்பர் வருது. அப்ப ஆன்சர் பி தான். ரைட்டா? இந்த கான்செப்ட் எங்கெல்லாம் வராது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அப்ராக்சிமேஷன்லாம் வரவே வராது.
சால்வ் பண்ணி தான் அப்ராக்சிமேட்.
அப்ராக்சிமேஷன் சம் வந்துச்சு அப்படின்னா அப்ராக்சிமேட் அப்ராக்சிமேட் சம்ல இது வராது. பட் எக்ஸாக்டா இல்லாம அப்ராக்சிமேஷன் இருந்துச்சுன்னா வராது, வராது.
அப்படியே புள்ளி போய்கிட்டே இருந்துச்சுன்னா
இன்னொன்னு, அது கண்டுபிடிக்கும் போது நைன் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா, நைன் ஆஃப் எக்ஸ்ன்னு ஏதாவது ஒரு நம்பர் வருது அப்படின்னா இந்த இடத்துல இதை நம்ம செய்ய முடியாது. ஏன்னா நைன் ஆஃப் எக்ஸ்ன்றது என்ன பேருக்குனா நைன் தான்.
நைன் தான் வரும்.
Nine one into nine, nine two into nine, nine three into nine, என்ன நம்பர் நீ நைனால மல்டிப்ளை பண்ணாலும் நைன் தான் வரும். அப்போ நைன் எக்ஸ்ன்ற வர இடத்துல ஆப்ஷன் ஒருவேளை பை லக்கு உனக்கு ஒன்று மட்டும் நைன் இருக்கு, மற்ற எல்லாமே வேற வேற இருக்குன்னா அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா புரிஞ்சுக்கோ. நைன் எக்ஸ் வருது உன்னோட நாலு ஆப்ஷன்ல அந்த டிஜிட் சம் பண்ணி ஆட் பண்ணும்போது ஒண்ணுக்கு மட்டும் நைன் வருது, மற்ற எல்லாமே வேற வேற வருது அப்படின்னா அந்த இடத்துல நீ இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆனால் இப்போ இப்போ ஆப்ஷன் வந்து ஒன்று நாலு அஞ்சு ஒம்பது இருக்கு. அப்போ ஒம்பது தான் யூஸ் பண்ணலாம்.
அப்போ ஒன்பது யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க நாலு வராது இல்லை, அப்போ நைன் எக்ஸ் யூஸ் பண்ணி ஒன்பது ஆன்சர் போட்டுக்கலாம். பட் ஆப்ஷன்லையும் உனக்கு ஒன்பது எட்டு இன்னொரு ஒன்பது ஏழு அப்படி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நீ யூஸ் பண்ண முடியாது, யூஸ் பண்ண முடியாது.
போட முடியாது. ரெண்டு நைன் இருந்தால் போட முடியும்.
புரியுதா என்ன சொல்றேன்னு? அதனால டிஜிட் சம் பண்ணி வரும்போது அந்த நைன் எக்ஸ் இருக்கும்போது கவனமா இருக்கணும். அடுத்து மூணாவது ஆப்ஷனு, இப்போ ஏ பி சி டி இருக்கு நாலு ஆப்ஷன். முடிஞ்ச அளவுக்கு நாலு ஆப்ஷனும் டிஃப்ரெண்ட் that digit some இருந்தா ரொம்ப ஈஸி ரொம்ப. இப்போ இதுல நாலு இருக்கு, இதுல அஞ்சு இருக்கு, இதுல ஆறு இருக்கு, இதுல ஏழு இருக்குன்னா ஆன்சர் வந்துடும். பட் இதுலயும் நாலு இருக்கு, இதுலயும் நாலு இருக்கு அப்படின்னு நினைச்சா அப்படின்னா அந்த இடத்துல இந்த ரெண்டையும் எலிமினேட் பண்ண முடியும். உன்னால எலிமினேட் பண்ணிடலாம். இது ரெண்டுல ஏதோ ஒன்று ஆன்சரா உனக்கு வரும். அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எய்தர் யூனிட் டிஜிட்டை மல்டிப்ளை பண்ணி கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்ல வர கான்செப்ட் வச்சு கண்டுபிடிக்கணும். ஸோ இது மூணு இடத்துல ஆக்சுவலாக இது அப்ராக்சிமேஷனா ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியாது. நைன் எக்ஸ்ல வந்து அப்பப்போ நீ யூஸ் பண்ண முடியும். நாலு ஆப்ஷனும் அதுல ரெண்டு ஆப்ஷனும் சேமா இருந்துச்சுன்னா மற்ற ஆப்ஷனை எலிமினேட் பண்ணி இந்த ஆப்ஷனை வச்சு உன்னால செய்ய முடியும். இதுதான் இந்த கான்செப்ட் வச்சு நீ செய்ய முடியும். இன்னொன்று எல்லா சமயம் செய்ய முடியும். பர்சன்டேஜ், ஸ்கொயரு, கியூபு, என்ன சம் வந்தாலும் செய்ய முடியும். இது அடுத்த சம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் த்ரீ டிஜிட் மல்டிப்ளைல முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. த்ரீ டிஜிட் மல்டிப்ளைல வேகமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் digit sum two double seven three two three first சாக்கெட்டில் செஞ்சுக்குவோம்.
பத்து நாள் பத்து
ரைட்டா? ஸோ நைனை எலிமினேட் பண்ணிடுறேன். செவன் இன்ட்டு இது ரெண்டையும் எயிட் எயிட்டு ஸோ எட்டு ஏழு ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறுனா
எயிட் ஐம்பத்தாறு ஐம்பத்தாறுனா
ஒன்று
டூ தானே?
டூ.
ஸோ ஆன்சர் டூ வரணும். ஃபர்ஸ்ட் இதில்
நைன் இருக்கு sir.
பண்ணிட்டேன்டா. தெரியும்.
நைன் கேன்சல் பண்ணிட்டேன், எயிட்டையும் ஒன்றையும் கேன்சல் பண்ணிட்டேன்.
Eight plus one nine வராது.
ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணால் டூ வருது. அடுத்து இதில் எயிட் ஒன்று ரிஜெக்டடு,
ஒன்று தான், ஒன்று தான்.
ஒன்று, இதில் கேன்சல், பத்து பன்னெண்டு மூணா,
ஒன்பது. ஆமாம்,
இது ஒம்பது ஒம்பது கேன்சல்,
ஒம்பது பேஜ் ஒம்பது பேஜு. அப்புறம் மூணு
ஒம்பது ஒம்பது கேன்சல்,
பதினொன்று மூணு தான்.
பதினொன்று.
மூணு. அப்போ ஆன்சர் வந்து ரெண்டு தான்.
இப்போ எனக்கு ஆன்சர் ரெண்டு.
இப்போ டூ தான் ஆன்சர். புரியுதாமா? ஒன்று ஏழு நாலு ஒம்பது
நாலு எட்டு
எட்டு.
எட்டு
அவ்வளோ.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். Eight nine four seven one eight nine four seven one.
முப்பத்தொம்போது நானூ முப்பத்தொம்போது நானூற்றி
ஓகேவா? எக்ஸாம்ல நீ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாரு, கூட்டு வித்தியாசமா இருந்துச்சுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு போகணும், அதை செய்யக்கூடாது. இது என்ன ஆக்சுவலாக இப்போ சிஜிஎல் சிஜிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்ட கொஸ்டின் இது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ சிஜிஎல் வந்த கொஸ்டின். இதை போடுங்க. போர்ட் மாஸ் ரூலை ஃபாலோ பண்ணணும் இதில் கரெக்டாக. மெயினாக போர்ட் மாஸ் ரூலை ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு பெரிய ப்ராக்கெட்டு, அதுக்கப்புறம் சின்ன ப்ராக்கெட்டு, அதுக்கப்புறம் தான் டிவிஷன், மல்டிபிகேஷன், அதுக்கப்புறம் பிராக்கெட்.
நயன் எக்ஸ்
போர்ட் மாஸ்ல என்ன, இதுதான் நம்மளுக்கு பெரிய ப்ராக்கெட். ஸோ அதுக்கு தான் ஃபஸ்ட்டு முடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இது என்ன, த்ரீ மைனஸ் சிக்ஸ் அப்படியே இருக்கணும்.
த்ரீ.
இது என்னது, சிக்ஸ் மைனஸ்
ஓ, யூனிட்
த்ரீ. ஓகே, அப்போ இது ரெண்டையும் மைனஸ் பண்ணா Minus three, இது ரெண்டையும்
Minus three.
Plus three கேன்சல் ஆயிடுச்சு.
பண்ணா பிளஸ் த்ரீ, அப்போ சிக்ஸ் பிளஸ் த்ரீ நைன். கரெக்டா? அதாவது மைனஸ் எங்கெங்கெல்லாம் வருதோ அப்படின்னா மைனஸ் ஏதோ ஒரு நம்பர் வருது, மைனஸ் ஒன்று வருதுன்னா அப்படின்னா காம்ப்ளிமெண்ட்னு சொல்லுவோம்.
நயனை காம்ப்ளிமெண்ட் வச்சுக்கோங்க.
நம்ம என்ன பண்ணணும், நைனால அந்த நம்பர் மைனஸ் பண்ணி பிளஸ் ஆக்கிக்கணும், எயிட்டுன்னு ஆக்கிக்கணும். இப்போ மைனஸ் த்ரீன்னு வருதுன்னா சிக்ஸ்ன்னு போட்டுக்குவேன்.
நைன்
Plus nine.
நைனால அதை மைனஸ் பண்ணி பாசிட்டிவ் நம்பரா மாத்திக்குவேன், நெகட்டிவ் நம்பர். இப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், இங்க எனக்கு மைனஸ் த்ரீன்றது சிக்ஸ் ஆயிரும்.
சிக்ஸ் ஆயிடும்.
எப்படி மைனஸ் த்ரீ வருது?
டேய், காம்ப்ளிமெண்ட் எடுக்கணும்.
டேய் three minus six minus six minus த்ரீடா.
இங்க என்ன three minus six தானே? அப்போ மைனஸ் சிக்ஸ்னா பெரிய நம்பர் தானே, அப்போ இதோட இதுதானே வரும். அப்போ மைனஸ் த்ரீ வரும். அது என்ன பண்றேன், சிக்ஸா மாத்திக்கிறேன். ஸோ இங்கே சிக்ஸ் மைனஸ் த்ரீ இங்கே, ஸோ ரெண்டே ஆட் பண்ணா நைன். ஓகே தானே? இங்கே என்ன இருக்கு உனக்கு, nine divided by two into nine.
Nine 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 sir eight three
So என்ன வரும்,
nine
Nine equal to நான் ரெண்டு எங்கிட்டு கொண்டு போகிறேன்.
ஆ nine equal to
ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு எதால ரெண்டு
two
two
two X.
X. இங்கேயும் நயன் இருக்குண்ணே, அதனால இதே அப்படியே எடுத்து போடணும்னு சொல்லுங்க.
வேற நைன் வரல.
nine into nine. நயனால எந்த நம்பர் பெருக்கினாலும் நைன் தான். டிவைடட் பை டூ நீ கேட்டியா, டிவைடட் பை டூ வந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்போ நைன் டிவைடட் பை டூ வந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணணும், nine divided by two equal to x. எனக்கு தெரியாது. அப்போ நைன் ஈக்குவல் டு இந்த டூ இங்கிட்டு போயிடும். அப்போ nine equal to two x. இந்த எக்ஸ்ன்ற வேல்யூவோட எதை அப்ளை பண்ணா எனக்கு ஒன்பது வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு ஆப்ஷன், இந்த ஆப்ஷன் சிங்கிள் டிஜிட் என்ன, ஒன்று. ஏன்னா ஏழு ரெண்டு ஒன்பது செக் பண்ணிட்டேன். ஒன்று, இந்த ஒன்றை நீங்க அப்ளை பண்ணு. டூ இன்ட்டு ஒன் டூ வராது.
கூட்டணுமாடா?
அடுத்து ஆறு
ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது
ஏழு
ஒன்பது, ஒன்பது இன்ட்டு ரெண்டு வருதா?
நைன் டூ சார் எயிட்டீன், ஒம்பது வருது.
சரி, அடுத்த ஆப்ஷன் போகலாம். இங்க என்ன இருக்கு, மூணு.
மூணு
மூணு வராது.
மூணு தானே, மூணு மூணு ரெண்டு ஆறு வராது. அடுத்து இங்க என்ன, இது ரெண்டு கேன்சல் ஆயிரும்.
ரெண்டு
ரெண்டு அப்ளை பண்ணுவோம், ஈ ரெண்டா நாலு வராது. அப்ப ஆன்சர்
பி.
போர்ட் மாஸ் ரூலை ஃபாலோ பண்ணாம இதை ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வராது.
பதினஞ்சு ஆறு. ஆ அதான்.
போர்ட் மாஸ் ரூல் படி ஃபர்ஸ்ட் ஃபோர் பிராக்கெட்டு, அதுக்கப்புறம் உள்ள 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 சின்ன பிராக்கெட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பதினொன்று வரும்.
நம்ம காம்ப்ளிமெண்ட் எடுக்கலாட்டினாலும் இதே தான் இதே
காம்ப்ளிமெண்ட் எடுக்கலைன்னா என்ன பிரச்சனைனா இங்க இன்ட் இருக்கு, இங்க என்ன இருக்கு? மைனஸ் த்ரீ பிளஸ் த்ரீ என்ன ஜீரோ ஆயிரும். அப்ப ஜீரோ இன்ட்டு எவ்ரிதிங் ஜீரோ ஆயிரும்.
ஆ ஆமா.
கரெக்டு தானே? இங்க இந்த மல்டிப்ளை இருக்கு. இப்போ அதனால எப்பயுமே மைனஸ்
இப்படினாலும் இப்படினாலும் ஒரு மணி பன்னெண்டாறுனா ஆறு, அங்கன்னா பன்னெண்டு மூணு ஆறு மூணு அப்படின்னு வரும்.
இப்படியும் பண்ணலாம். பன்னெண்டு மைனஸ் ஆறுன்னு போட்டு மூணு பண்ணலாம்.
ஆறு ஆறு ஆ ஆ
எப்படி பண்ணாலும் உங்க ஆறு தான் இங்க வரும்ன்றேன். ரைட்டா? நீங்க மைனஸ் மூணுன்னு போட்டு இங்க பிளஸ் மூணுன்னு போட்டா zero, everything into zero zero, அவ்வளவுதான்.
மைனஸ்னா ஒம்பது கால்மூணு எடுத்து இப்போ ஆறுன்னு போடும்.
இப்போ மைனஸ் மூணுன்னு எடுத்தேன், மைனஸ் மூணுன்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒன்பதோட காம்ப்ளிமெண்ட் ஆறு.
ஆறு
அதே தான் பன்னெண்டு மைனஸ் ஆறு ஆறு, எல்லாமே ஒண்ணுதான். புரியுதா? நான் காம்ப்ளிமெண்ட் எடுத்தாலும் ஆறு தான் வரும், காம்ப்ளிமெண்ட் எடுக்காம டைரக்டா மைனஸ் பண்ணாலும் எனக்கு ஆறு தான் வரும். இங்கே நீ அதே தான் இருபத்தி நாலுல இருந்து மைனஸ் பன்னெண்டு எவ்வளோ?
பன்னெண்டு மூணு
பன்னெண்டு. பன்னெண்டு கூட்டினா மூணு தான் வரும். அந்த மூணு தான் இங்க எனக்கு இருக்கு, அவ்வளவுதான். அது யூனிட் டிஜிட். அதனாலதான் சொல்றது எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்க்கான ரீசன் அதான். எனக்கு எல்ஹெச்எஸ் இங்க என்ன, இதுதான் எனக்கு எல்ஹெச்எஸ். அப்ப ஆர்ஹெச்எஸ் எனக்கு என்ன இருக்கணும்? அதே மூணு தான் இருக்கணும். இது ரெண்டாலும் இது ரெண்டையும் கழிச்சு எனக்கு மூணு வந்துச்சுன்னா கண்டிப்பா ரைட் சைட்லையும் நான் எனக்கு ஆன்சர் மூணு தான் இருக்கணும். அதுதான் அதோட concept, L H S equal to R H S. இதை வச்சுதான் சம் நம்ம எல்லா சம்மையும் செய்ய முடியும். என்னால இது புரியுதா? ஓகேவா? இதுவா nine eight three one
சி ஆ
Nine eight three one answer.
ஓகேவா? Unit digit என்ன? அஞ்சு. யூனிட் டிஜிட்
ஆறு முப்பது இப்போ மூணு
முப்பது மூணு.
மூணு
அப்ப இது ஒன்பது வராது, இது ஒன்பது எட்டு வராது,
ஒம்பது எட்டு ஒம்பது மூணு தான் ஆன்சர்.
மூணு ஆன்சரு, இது எட்டு வராது. அப்ப ஆன்சர் இதுதான். சம் சால்வ் பண்ணாமலே எழுதியாச்சு.
ஏழு ஆன்சர்.
மூணு அதான் ஏழு பை ஏழுன்னு வரும்.
ஏழு is equal to ஏழு எக்ஸ்.
ஏழு ஏழு கொடுத்து ஏழு எக்ஸ்.
முப்பத்தெட்டு
ஆமாம்,
எனக்கு போக மாட்டேங்குது,
முப்பத்தெட்டா மூணு புள்ளி எட்டு.
இங்கே ஒரு
மூணு புள்ளி எட்டு.
ஆ மூணு புள்ளி எட்டு மைனஸ் டூ பாயிண்ட் ஃபைவ் எவ்வளோ?
எனக்கு போக மாட்டேங்குது.
One point three.
Waste உனக்கு
One point three whole square நூற்றி எழுபத்தொம்போது.
கரெக்டாக வருமா?
நூற்றி எழுபத்தொம்போது இன்ட்டு நூற்றி எழுபத்தொம்போது முடிஞ்சு போச்சு.
நூற்றி அறுபத்தி ஒம்பது
அது அப்படியே வந்துட்டு போயிருக்கு. கன்வென்ஷனல் மெத்தட் மீதி ஃபோர்டீன் பாயிண்ட். இப்போ இது இருக்குல்ல கன்வென்ஷனல் மெத்தடில் நம்ம இப்போ இது ஃபோர்டீன் பாயிண்ட் ஒன் ஃபோர் தானே.
ஆயிடுச்சு அந்த
இப்போ இதை ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். எப்படி எடுப்ப? இப்போ ஃபோர்டீன் பாயிண்ட்னா பாயிண்ட்லாம் விட்டு ஓகேவா? தானே ஆ இதானே கேட்டிருக்காங்க. ரெண்டு இது தள்ளி புள்ளி வை, ரைட்டா? அப்போ ஸ்கொயர் தெரியும்ல, இது எந்த ஸ்கொயருக்கு கிட்ட வரும்? Three squared three square nine, four squared sixteen போயிடும். அப்போ ஃபர்ஸ்ட் டிஜிட் த்ரீ போட்டாச்சு, ரைட்டா? இங்கே ஃபோர்ல முடியுது. ஃபோர்ல முடியுதுன்னா எய்தர் ரெண்டு ஆகணும், இல்லைன்னா
எட்டு.
எயிட்.
எயிட்டு.
எட்டு.
எயிட்டு.
ஆ
எட்டு எட்டு அறுபத்தி நாலு.
ஒன்று ரெண்டு இல்லை எட்டு, இது ரெண்டே ஏதோ நம்பர் தான் இங்கே வரப்போகுது நமக்கு. கரெக்டா? இப்போ த்ரீ ஸ்கொயர் என்ன நைனா? ஃபோர் ஸ்கொயர்டு சிக்ஸ்டீன் இங்கே போட்டேன்.
பதினாறு.
இங்கே நைன் இருக்கு, இங்கே சிக்ஸ்டீன் போட்டேன்.
இது பதினாறு.
எனக்கு எது நியர்பை இருக்கு? சிக்ஸ்டீன் தான்.
அப்புறம்
கரெக்டு தானே? அப்போ தேர்ட்டி எயிட் தேர்ட்டி எயிட் நான் சொல்லி கொடுத்தால ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிறேன். எது எனக்கு நியர்பை இருக்கோ? இங்கே நைன் இருக்கு, இங்கே சிக்ஸ்டீன் இருக்கு. ஸோ இதை விட இது மைனஸ் பண்ணால் ஃபைவ், இதை விட மைனஸ் பண்ணால் எனக்கு டூ தான். அப்போ அதனால சிக்ஸ்டீன். அப்போ இங்கே ரைட் சைடில் இருந்தனால ரைட் சைடில் எட்டு இருக்கு, எட்டு எடுத்து போட்டுட்டேன். அப்போ இங்கே இப்போ நான் பாயிண்ட் வச்சுட்டேன் த்ரீ பாயிண்ட் நைன். இங்கே ஃபோர்டீன் பாயிண்ட் டபுள் ஃபோர்ன்றது இங்கே த்ரீ பாயிண்ட் எயிட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. Minus two point five. So two point five minus பண்ணினா one point three. One point three என்ன பண்ண போகிற? ஸ்கொயர் பண்ண போகிறேன். ஒன் பாயிண்ட் த்ரீ ஸ்கொயர் பண்ணினா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நைன். அப்போ one point six nine divide by one point six nine answer ஒன்று. முடிஞ்சா? இது கன்வென்ஷனல் மெத்தட். அட்லீஸ்ட் உனக்கு ஒரு முப்பது ஸ்கொயர் வரையும் தெரிஞ்சிருக்கணும். முப்பது ஸ்கொயர் வரையும் மெமரைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த லென்த்தி ஃபைவ் டிஜிட் நம்பரை ஈஸியாக செய்ய முடியும்.
அப்படி வேகமாக போட்டுடலாம்.
ஃபைவ் டிஜிட் ஸ்கொயர் ரூட்டை முப்பது ஸ்கொயர் வரையும் அதிகபட்சம் இது முப்பது, அதுக்கு மேலேயும் தேவையில்லை, இதுவே போதும். ஃபர்ஸ்ட் இது தானே கண்டுபிடிக்கணுமா? Square root six four zero zero nine square root தான். ஸோ எப்பயுமே ரெண்டு டிஜிட் தள்ளி வச்சுக்கோ, அவ்வளோதான். ஸோ அறுநூத்தி நாற்பது. இருபத்தஞ்சு ஸ்கொயர் என்ன?
அறுநூத்தி இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு ஸ்கொயர்டு
அறுநூத்தி இருபது.
அறுநூத்தி இருபது.
இருபத்தாறு ஸ்கொயர்டு.
அறுநூத்தி
எழுபத்தி ஆறு.
எழுபத்தாறு.
அப்போ அறுநூத்தி நாற்பதை விட இது கம்மியாக இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு வருமா? கரெக்டு தானே? இருபத்தஞ்சு ஸ்கொயர்டு அறுநூத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு ஸ்கொயர்டு அறுநூத்தி எழுபத்தாறு. அப்போ அறுநூத்தி நாற்பது அதிகமாக போகுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஃபர்ஸ்ட் டூ டிஜிட் நான் கண்டுபிடிச்சிட்டேன், இருபத்தி அஞ்சு. முடிஞ்சு போச்சு. இப்போ நியர் நைன்ல முடியுது. நைன்ல முடிஞ்சா ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று
மூணு மூணு இன்னொன்று ஏழு.
ஒன்று மூணு ஸ்கொயர் ஒம்பது, இன்னொன்று ஏழு ஸ்கொயர்டு நாற்பத்தொம்போது. ஸோ ஒம்பது. ஒன்று மூணுல முடியணும், இல்லை ஏழுல முடியணும். இது ரெண்டு தான் ஆப்ஷன். உனக்கு அறுநூத்தி நாற்பது அறுநூத்தி இருபத்தஞ்சுக்கு நியர்பையா இருக்கா, அறுநூத்தி இருபத்தாறு நியர்பையா இருக்கான்னு பார்க்கணும், அவ்வளோதான்.
இருபத்தி அஞ்சுக்கு தானே.
சிம்பிள். ரெண்டையும் மைனஸ் பண்ணு, இது ரெண்டையும் மைனஸ் பண்ண எவ்வளோ?
பதினஞ்சு
பதினஞ்சு.
பதினஞ்சு.
பதினஞ்சு முப்பத்தாறு.
இதில் போனால் இருபத்தாறு போயிடுது.
இருபத்தி ஆறு.
அப்போ இதுதான் நியர்பை.
முப்பத்தாறு.
அப்போ லெஃப்ட் சைடு இருந்துச்சுன்னா இப்படி போட்டுக்கோ, மூணு ஒம்பது மூணு ஏழு. லெஃப்ட் சைடு இருந்துச்சுன்னா லெஃப்ட் சைடு ஒரு நம்பர், ரைட்ல இருந்துச்சுன்னா ரைட் சைடு உள்ள நம்பர். ஸோ லெஃப்ட் சைடு உள்ளதான் எனக்கு அறுநூத்தி இருபத்தஞ்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இரநூத்தி ஐம்பத்தி மூணு. ஸோ இதோட ஸ்கொயர் ரூட் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கண்டுபிடிச்சிட்டேன். மைனஸ் அடுத்து இதை எடுக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் ஐநூத்தி முப்பத்தெட்டு. ஐநூத்தி முப்பத்தெட்டு தான் மூணு டிஜிட்.
பதிமூணு ஸ்கொயர்.
இதோட ஸ்கொயர் வரும்
பதிமூணு ஸ்கொயர்
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
சி இருபத்தி மூணு ஸ்கொயர்.
இருபத்தி மூணு ஐநூத்தி மூணு.
இருபத்தி மூணு ஸ்கொயர் எவ்வளோ?
ஐநூத்தி இருபத்தி ஒம்பது.
ஐநூற்றி இருபத்தி ஒம்பது.
ஐநூத்தி
இருபத்தி ஒம்பது.
இருபத்தொம்போது.
இருபத்தி நாலு ஸ்கொயர்டு
ஐநூத்தி இருபத்தாறு.
ஐநூற்றி எழுபத்தாறு.
ஐநூத்தி எழுபத்தாறா?
ஆ ஆமாம்.
ரைட், இருபத்தி மூணு ஸ்கொயர்டு ஐநூத்தி இருபத்தொம்போது, இருபத்தி நாலு ஸ்கொயர்டு ஐநூத்தி எழுபத்தாறு. அப்போ எனக்கு ஐநூத்தி முப்பத்தெட்டுக்கு எது நியர்பை இருக்குது தான். ஸோ ஃபர்ஸ்ட் டிஜிட் அப்போ என்ன?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு போட்டேன். அடுத்து லாஸ்ட் நாலுல முடியுது. அப்போ நாலுல முடியுது என்னென்ன ஆப்ஷன் இருக்கு?
ரெண்டு எட்டு.
ஒன்று ரெண்டுல முடியணும், இல்லை எட்டுல முடியணும்.
எட்டு
ஓகே, இப்போ எனக்கு ஐநூத்தி முப்பத்தெட்டுக்கு ஐநூத்தி இருபத்தொம்போது நியர்பை இருக்கா, ஐநூத்தி எழுபத்தாறு நியர்பை இருக்கா?
இருபத்தொம்போது.
ஐநூத்தி இருபத்தொம்போது
இருபத்தொம்போது
அப்போ ரெண்டு தான்.
நியர்பை இருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெண்டு தான், அவ்வளோதான். ஸோ ரெண்டையும் மைனஸ் பண்ணால் ஆன்சர் என்ன?
இருபத்தொன்று.
இருபத்தொன்று. Double seven eight two four, sorry double seven two eight four, double seven two eight ஃபோரா square root என்ன?
எயிட்டு தானே பக்கத்தில் இருக்கு.
போடக்கூடாதுடா. ஃபர்ஸ்ட் எதுக்குள்ள அடங்குதுன்னு பாருங்க.
ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள அடங்குது.
அதிகமாக இருக்கிறத பார்க்கக்கூடாதா?
ஆ இல்லை திவ்யா, இப்போ பாருங்க, எழுபத்தி ஏழு
அப்படின்னா இரநூத்தி எழுபத்தெட்டு.
இரநூத்தி எழுபத்தி
ஆனால் இரநூத்தி
எழுபத்தி நாலு இருக்கா?
எட்டு
எழுபத்தெட்டு இரநூத்தி எழுபத்தெட்டு ஓகே.
ஃபர்ஸ்ட் தானா?
Six two double zero one,
Six two
root of six two double zero one,
six two double zero one.
அறுநூத்தி இருபது. அறுநூத்தி இருபதுல என்ன வரும்? இருபத்தி நாலு ஸ்கொயர்டு, இருபத்தி நாலு ஸ்கொயர்டு
இருபத்தி நாலு ஸ்கொயர் வரும். அறுநூத்தி நா ஐநூற்றி எழுபத்தாறு.
ஐநூத்தி எழுபத்தாறு எழுபத்தாறு
எம்டி இருபத்தஞ்சு ஸ்கொயர்டு அறுநூத்தி இருபத்தஞ்சு.
இருபத்தாறு. ஏன் இப்போ அறுபது, அதாவது இருபத்தஞ்சாயிரம் வரும்.
ஆ
ஆமா, நான் அறுநூத்தி நம்மளுக்கு அறுநூத்தி இருபது தானே இருக்கு. அப்ப இதே போடுவேன், இதை தானே போடுவேன்.
ஐநூத்தி எழுபத்தாறு தான்.
அண்ணே, இரநூத்தி நாற்பத்தொம்போது தானே
இயற்கை தானே போகும்.
சரி, அதுதான் நியர்.
ஆன்சரு.
அது யூனிட் டிஜிட்டுக்கு தானே நியர்பை போடுவ.
அடுத்துதானே நியர்பை பார்க்கணும்.
இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது.
நாற்பத்தொம்போது ஆன்சரு.
ஆ நாற்பத்தொம்போது சார், நாற்பத்தொம்போது
இப்படி இருபத்தி இருபத்தி நாலு
ஒன்றும் சொல்லலை.
நாற்பத்தொம்போது.
போடுவ.
ஆ
அதுக்கப்புறம் இங்க என்ன ஒண்ணு இருக்கா?
ஆனால் நியர்பை அதான் பண்ணுவான்.
ஒண்ணு ஒண்ணா இல்ல ஒன்பதா?
ஒம்பது தானே போடணும். ஏன்னா பக்கத்தில்
ரைட்டா? அப்ப எது நியர்பை இருக்கு? ஒன்பது.
ஒம்பது தான், இரநூத்தி நாற்பத்தொம்போது.
இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது answer.
இரநூத்தி நாற்பத்தொம்பது.
Cube cube root. Cube. இப்ப இங்க நாற்பத்தி ரெண்டு இருக்கு. அதே மாதிரி தான் மூணு கியூப்ன்றது இருபத்தேழு, நாலு கியூப்ன்றது
அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலு.
அப்ப இங்க நாற்பத்தி ரெண்டு தான் இருக்கு. எனக்கு கம்மியா தான் இருக்கு.
இருபத்தேழு மூணு தான்.
அப்ப மூணு தான் போடணும். மூணு போட்டாச்சு. இங்க அஞ்சுல இருக்கு. அங்க பாரு, அஞ்சுல முடிஞ்சா என்ன முடியுது?
அஞ்சு
அஞ்சுல தான் முடியும்.
அறுநூ அஞ்சு தான் முடியும்.
அவ்வளவுதான், முப்பத்தஞ்சு.
அஞ்சு நிமிஷம் அஞ்சு முப்பத்தி
ரெண்டுனா எட்டு, மூணுனா ஏழு.
ஓகேவா? ரெண்டுல முடியுது, எட்டு போட்டேன், ஃபோர் செவன்டி ஃபோர். கடைசியா எனக்கு செவன் கியூப் என்னது?
முந்நூற்றி நாற்பத்தி
முன்னூத்தி நாற்பத்தி மூணு.
முந்நூற்றி நாற்பத்தி
எயிட் கியூப் ஐநூத்தி பன்னெண்டு. அப்ப அதுக்குள்ள நம்பர் இதுதான். ஸோ அப்போ செவன்டி எயிட் ஆன்சர். இருபத்தி ஏழாவது சம் அதில் போய் ஆப்ஷன் வந்து அறுநூத்தி ரெண்டு, அறுநூத்தி ஒன்று, அறுநூத்தி மூணு, அறுநூத்தி நாலு.
குழப்பி குழப்பம் புரியல.
ரைட்டா? ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்?
நான் அறம் தொடங்குது.
ஏழு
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 ஏழு இன்ட்டு ஃபோர்
ஏழு ஏழா நாற்பத்தொம்போது, இன்னொரு ஏழு ஏழா
எப்படினாலும் ஏழு தான்.
அதே தான் ஏழு ஏழா
முந்நூற்றி நாற்பத்தி மூணு.
எப்படினாலும் ஏழு தான்.
நாற்பத்தொம்போது, ஏழு ஏழா
ஏழு
ஏழு நாற்பத்தொம்போது ஒம்பது ஒம்பது அடியாயிடுச்சு.
நாற்பத்தொம்போது, இப்படி தான் பண்ணணும். நாற்பத்தொம்போது திரும்பி ஏழை பெருக்க திரும்பி அப்படிதான் பெருக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு சிங்கிள் டிஜிட் தான். அப்போ ஏழு ஏழா நாற்பத்தொம்போது, இது நான் நாற்பத்தொம்போது, இந்த ஒம்பது ஒம்பது கேன்சல் ஆயிடும். நாலு நாங்க பதினாறு,
ஏழு
பதினாறு ஏழு.
அப்போ ஏழு, அப்போ இது ஏழு ப்ளஸ் எட்டு ப்ளஸ்
எட்டு எட்டு ப்ளஸ்ஸு ஒன்று.
ஒன் மைனஸ் செவன்.
ஒன்று அப்படி இருக்கட்டும். இது என்ன ஏழு ஸ்கொயர்டு, அப்போ ஒன்று மைனஸ் நாலு வருமா?
ஆ நாலு தான் வரும், மூணு தான்.
ஆமாண்ணே, ஏழாயிரம் நாற்பத்தொம்போது, ஒம்பது அடியாயிரம் நாலு மூணு
நாலு வரும். அப்போ என்ன வரும்?
மூணு
மைனஸ் மூணு
மைனஸ் மூணு என்ன போடுவோம்?
மைனஸ் மூணுனா
ப்ளஸ் ஆறு.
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 ஆறு. கரெக்டா? அடுத்து கீழே இது புரியுதா?
கீழே வந்து ஏழு
மேல இது புரியுதா? ஏழு போட்டாச்சு.
மேலே
இது அஞ்சு ரெண்டு ஒன்று எட்டு போட்டாச்சு.
காம்ப்ளிமெண்ட் எடுக்கணும்.
பிளஸ் இருபத்தஞ்சு ஸ்கொயர்டு என்ன?
காம்ப்ளிமெண்டா? ஒன்று மைனஸ் ஏழு, அப்போ ஆறு மைனஸ்
ஏதாவது ஏழு ஸ்கொயர் நாற்பத்தொம்போது, நாற்பத்தொம்போது நாலு. அப்போ ஒன்று மைனஸ் நாலு மைனஸ் மூணு, மைனஸ் மூணோட காம்ப்ளிமெண்ட்டு சிக்ஸ் போட்டேன்.
மைனஸ் மூணு வரும். ஆறு. அது வந்து ஃபிக்ஸட் தான். மூணு வந்து ஆறு தான்.
டிவைடட் பை கீழே என்ன வரும்?
நாலு
ஏழு ஸ்கொயர்னா நாலு, நாலு பிளஸ்
ஏழு
ஏழு ப்ளஸ் ஒன்
எல்லாத்தையும் கூட்டினா என்ன சொல்லு?
பதினாலு இருபத்தொன்று மூணு மேலே
மேல மூணு ஈக்குவல் டு
கீழையும் இப்படி இப்படி பண்ணா சிக்ஸ் not ஒன்று கரெக்டாக வந்துருக்கு.
மூணு ஈக்குவல் டு மூணு எக்ஸ். இது என்னன்னா அடிச்சு கொடுக்கக்கூடாது. மூணே மூணே அடிச்சு ஒன்று போடுவோம் அப்படின்லாம் போடக்கூடாது. ரைட்டா? மூணே மூணே அடிச்சு ஒன்று போட்டீங்கன்னா ஆன்சரே இருக்காது. ஒன்று அறுநூத்தி நாலு தான் வரும். அடிச்சு கொடுக்கக்கூடாது. நல்லா கேட்டுக்கோ. நீ மூணே மூணு என்ன பண்ணிருப்பா? அடிச்சு கொடுத்துட்டு அறுநூத்தி நாலு கொடுத்து சொல்லியிருப்பாரு. மூணே மூணே அடிச்சு கொடுக்கக்கூடாது. இந்த எக்ஸ்ன்றது உனக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ற மாதிரி தான் எல்லாமே இருக்கும். ரைட்டா? இப்போ இதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? அறுநூத்தி ரெண்டு. அறுநூத்தி ரெண்டா எட்டா? எட்டு மூணா இருபத்தி நாலு போட்டா என்ன வரும்? ஆறு வராது. அடுத்து என்ன?
ஏழு ஏழு மூணு இருபத்தொன்று மூணு
ஏழு. ஏழு போட்டா ஏழு மூணா இருபத்தொன்னு மூணு வருது. இது போட்டா ஒன்பது, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு வராது. இதை போட்டு பாரு, இது ஆன்சர் வரும். அப்ப அறுநூத்தி ஒண்ணு வரலாம், அறுநூத்தி நாலு வரலாம். எனக்கு இந்த ரெண்டு ஆப்ஷனையும் நான் எலிமினேட் பண்ணிட்டேன். இப்ப அறுநூத்தி ஒண்ணு அறுநூத்தி நாலான்றதை எனக்கு வேணும். அப்ப இந்த நேரத்துல தான் நான் யூனிட் டிஜிட் பார்க்கணும். இங்க எனக்கு ஒண்ணு இருக்கு யூனிட் டிஜிட், கரெக்டா? இங்க பாருங்க, ஃபைவ் என்னதான் மல்டிப்ளை பண்ணாலும் ஃபைவ் தான் வரப்போகுது. இங்கேயும் ஃபைவ் ஸ்கொயர் ஃபைவ் தான் வரப்போகுது, ரைட்டா? இங்கே ஜீரோ இருக்கு. அப்ப இந்த ஃபைவ் மைனஸ் இந்த ஃபைவ் ஜீரோ. ஓகே, இங்கே ஆல்ரெடி ஜீரோ. மேல ஒன்று மட்டும் இருக்கா? இங்க ஃபைவ் ஸ்கொயர் ஃபைவ், இங்க ஒரு ஃபைவ், அப்ப ரெண்டே ஆட் பண்ணா ஜீரோ. இங்க ஒரு ஒன்று இருக்கா? அப்ப ஒண்ணு தான். அப்ப ஆன்சர் அறுநூத்தி ஒண்ணு. ஓகேவா?
உண்மையிலேயே ஒன் எக்ஸ் வந்து வேற ஏதாவது பெரிய நைனோ அந்த மாதிரி எயிட்
மாறும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி அந்த யூனிட் டிஜிட்டை மாற்றிக்கணும்.
ஏய் அன்பு
நம்ம உனக்கு இந்த இடத்துல எலிமினேஷன் பண்ணிட்ட, இது
நான் என்னடா பண்ணேன்?
ஆங்கிள் எப்படிலாம் மாற்றிருக்கா?
ரெண்டையும் எலிமினேட் பண்ணிட்ட, இது ரெண்டுல ஏதோ ஒரு உனக்கு ஒரு ஆப்ஷன் ஒரு ஆன்சர் தெரிஞ்சு போச்சு. அப்ப இது முன்னாடி பார்த்துருந்தோம். இப்ப இது நல்லா கேட்டுக்கோ, இதோட யூனிட் டிஜிட்ன்றது ஏழு, இதோட டிஜிட்ன்றது ஒண்ணு.
நம்ம என்ன ஒன்று தானே மைனஸ் வராது.
நாலுமே டிஃப்ரெண்டான சம் இதுதான். அதனால இந்த சம்மனை செய்ய ஆரம்பிச்சிருவேன்.
காம்ப்ளிமெண்ட் தான். ஆ.
செய்ய ஆரம்பிச்சு முடியிற நேரத்துல இப்படி வரும்போது இந்த யூனிட் டிஜிட்டை வச்சு நம்ம சேவனம் செய்யணும். சம்ம போடு இருபத்தி மூணு.
ஸ்பீடப் பண்ணணும்.
இதுதான் ஆன்சர். அந்த டூ பாயிண்ட் சிக்ஸ் தான் வரும்.
இது ஸ்பீடப் பண்றது, இது இந்த இதை நீ யூஸ் பண்ணணும்னா ஸ்பீடப் பண்ணா மட்டும்தான் இது உனக்கு வேல்யூவா இருக்கும்.
இதுல மூணு வராது. கார்த்திக் வராது.
நீ மெதுவா நம்ம உட்காந்து பண்ணோம்னா நார்மல் மெத்தடே பண்ணிட்டு போயிடலாம்ல, புரியுதா? அப்ப இந்த டக்கு டக்குன்னு இப்ப எல்லா பேரும் உட்காந்து பண்றதை விட பார்த்தோன்னே முதல்ல இந்த ஃபார்முலா ரெடி பண்ணிடணும்.
அதான் வந்து வரல. ஆட் பண்ணா ரெண்டு வரல, அஞ்சு வரல, மூணு வரல, அப்ப இது
Two equal to seven X, அவ்வளோதான். செவன் எக்ஸ் வந்துச்சுன்னா நாலு ஆப்ஷன்ல என்ன ஆப்ஷன் நீ போட்டினாலும் உனக்கு அதான் வரும். ஸோ ஆன்சர் வந்து என்ன? டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒம்பது ஒம்பது வராது, இது வராது.
ஒம்பது ஒம்பதா வருதுங்க.
அதனாலதான் இது வராது.
எல்லாம் ஒம்பது ஒம்பதா வருது.
ப்ரீமிஸ்ல போட முடியாது.
அதனாலதான் சொன்னேன் நைன் எக்ஸ்ன்னு வரும்போது அது சம்ம அப்படியே விட்டுறணும், செய்யக்கூடாது. இதுதான் சம்மு.
எப்பயும் போல
இந்த சம்ம வந்துச்சுன்னா நைன் எக்ஸ்ன்னு வருது. நைன் எல்லாமே நைன் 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 வந்துச்சுனாலே அப்படியே விட்டுறணும்.
அதே
அடிச்சு கொடுத்தா அவ்வளோதான். ஏ மைனஸ் பி தான் டேரக்டா. ஏ மைனஸ் பியை கழிச்சா என்ன answer?
அதான் அதான் Four minus two one minus டூனா த்ரீ தானே ஆன்சர்.
த்ரீ தான் ஆன்சர், அவ்வளோதான்.
Option B.
ம் கியூப் மைனஸ் பி கியூப்னா இந்த formula A minus B into A square plus B square plus A B, ரைட்டா? அப்போ நீ ஏக்கு பதிலாக என்ன போடுவ? இந்த என்ன நம்பர் போடுவ?
Four point two.
Four point two போடுவ. பிக்கு பதிலாக ஒன் பாயிண்ட் டூ போடுவ. இது எனக்கு நல்லா பாரு, கீழே உள்ளதும் இதுவும் ஒரே ஃபார்மெட்ல இருக்கும். கீழே உள்ளது பாரு, கீழே உள்ளது என்ன? ஏ ஸ்கொயர்டு. இந்த இருக்கா ஏ ஸ்கொயர்டு. அடுத்து என்ன? பி ஸ்கொயர்டு. இங்க இருக்கா பி ஸ்கொயர்டு. ரெண்டையும் கூட்டினா என்ன? Five point zero four. Sorry, பெருக்குனா ஏபி இருக்கா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா மேல இது வந்துடும், கீழே அது வந்துடும். அதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும், இதுவும் அதுவும் கேன்சல் ஆயிரும். அப்ப வெறும் டைரக்டா ஏ மைனஸ் பி தான். ஏன்றது ஃபோர் பாயிண்ட் டூ, பின்றது ஒன் பாயிண்ட் டூ, ரெண்டையும் கழிச்சு ஆன்சர் மூணு. சிம்பிளிஃபிகேஷன். இந்த ஃபார்முலா தெரியலன்னா செய்ய முடியாது. நீ ஃப்ராக்ஷன்ல போட்டு நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம் உட்காந்து. எயிட்டி ஃபைவ் போடுறது அதுதான் பாரு.
Eighty five வாங்க.
Eighty five
நீ ஜீரோ இல்லை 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 ரெண்டுன்னு வரும்.
ஒண்ணுதான்டா.
ரெண்டு தான் இது.
ஆன்சர் சீனு.
அவ்வளோதான்.
இல்லை
கொஸ்டினை பார்த்தாலே செய்யறோம். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ ஆயிரும்.
ஒன்று இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஃபோர் ரெண்டு அடிச்சு வரும்.
அப்ப
அப்போ முதல் முடிஞ்சு
இந்த மல்டிப்ளை பண்ணுவோம்.
four divide
போச்சு.
டூ தான்.
two two
Four divide by two equal to X.
ஒன்று ஒன்று அடிச்சு ரெண்டு போட்டுருவா.
பத்து செய். நாலு ஆப்ஷனுமே டிஃப்ரெண்ட் ஆப்ஷன். எதையுமே அடிச்சு அடிக்கலாம் இல்லை, எல்லாத்தையுமே அது என்ன படிக்கிறோ அதை தான் போட்டிருக்கேன். இப்போ இதை நீ சால்வ் பண்ண என்ன வரும்? ஃபோர் பை த்ரீ ரைட்டா இன்ட்டு முப்பது, மூணு மூணு கேன்சல் நாலா நாலு.
ஆ ஆ பன்னெண்டு
அடுத்து மைனஸ் எயிட் பை த்ரீன்னு வருதா?
முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு பை மூணு வரும்ண்ணே.
சார்
அதான எட்டுன்னு மாத்திட்டாங்கடா.
பை மூணு அதான் எயிட் By three
ஆ சரி, எயிட் பை த்ரீ.
eight by த்ரீன்னு போட்டாங்கடா.
ரைட்டா? இங்கே நாலு இருக்கு, அப்போ நாலு எயிட் பை த்ரீ. இப்போ
ஆமாம்,
நாலு மைனஸ் நாலு என்ன மீனது ஒன்பது ரூபாய் அஞ்சு வரும்னு.
இதை சிம்பிளி பண்ண என்ன வரும்? நீ எப்படி ஒண்ணுமே இல்லை, நாலு மூணு பன்னெண்டு,
four by three four by three
பன்னெண்டு.
four by Three தானே வரும்.
four by three.
ஃபோர் பை த்ரீ தான் வரும்.
அப்படின்னா என்ன? ஃபோர் பை three அதான் போட்டுருக்கீங்க.
four by
ஃபோர் பை த்ரீ போட்டு முடிஞ்சு அப்புறம் காம்ப்ளிமெண்ட் எடுத்து தான் பண்ணணும். இப்போ நீ ரெண்டு வித நீ four minus eight by three இருக்கா?
இப்போ இந்த மைனஸ் எயிட் த்ரீ காம்ப்ளிமெண்ட் எடுக்கணும்.
இப்போ minus four minus eight by three இருக்கா? என்ன பண்ணுவோம்? நாம பன்னெண்டா?
Twelve
பன்னெண்டு பன்னெண்டு minus
பன்னெண்டு பன்னெண்டு மைனஸ் எட்டு என்ன?
twelve minus eight நாலு ஃபோர் பை த்ரீ
நாலு. பன்னெண்டு மைனஸ் எட்டு நாலு பை மூணு முடிஞ்சா? இப்போ இதே கணக்கு வா. நாம பன்னெண்டு, பன்னெண்டு என்ன? மூணா?
ஆ ஆ
மூணு மைனஸ் என்ன? எட்டு
மைனஸ் அஞ்சு
மைனஸ்
மைனஸ் அஞ்சு. காம்ப்ளிமெண்ட் என்ன?
காம்ப்ளிமெண்ட் எடுத்தா நாலு பை மூணு.
நாலு.
எப்படினாலும் நாலு பை மூணு தான் வரும். ஃபோர் பை த்ரீ இருக்கா?
ஆமா
ஃபோர் பை த்ரீ ஆஃப்னா பெருக்கல், கூட்டுனா என்ன?
ஆமா.
மூணா? இருபத்தி நாலு பிளஸ் நாலு. அது நீ யூனிட் டிஜிட் வச்சு கூட்டினாலும் சரி, எப்படி கூட்டினாலும் மூணு தான். முப்பது வரும் மூணு. இதே இதே அடிச்சு கொடுத்துட்டேன். அப்ப நாலு வந்துருச்சா? இது மட்டும் இருக்கு. அடுத்து என்ன? மைனஸா? மைனஸ் என்ன?
Eleven two by
eleven two by three எப்படி எழுதலாம்?
thirty five by three.
அதையும் இது ஆட் பண்ண எயிட் பை த்ரீ கரெக்டு தானே? அப்போ எயிட் பை த்ரீ. அப்போ இங்கே four minus eight by three. இது வரைக்கும் கொண்டுட்டியா? பன்னெண்டு, பன்னெண்டுல இருந்து மைனஸ் எட்டை கழிச்சின்னா ஃபோர் பை த்ரீ. இது ஒரு ஸ்டெப்பு. இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். நான் மூணா பன்னெண்டு, பன்னெண்டு சிங்கிள் டிஜிட் ஆகுனா என்ன? மூணு. மூணுல இருந்து மைனஸ் எட்டு போச்சுன்னா
மைனஸ்
மைனஸ் அஞ்சு.
மைனஸ்
மைனஸ் அஞ்சோட காம்ப்ளிமெண்ட்
நாலு
நாலு.
நாலு. அப்ப நாலு பை மூணு. நான் எதுக்கு சொல்றேன்னா ரெண்டு மெத்தட்ல போட்டாலும் ஒரே ஆன்சர் தான் வரும்னு சொல்றேன். சரியா? இது புரியுதா? இந்த ஸ்டெப் இப்ப இப்போ மேல என்ன last step three divided by four by three
நாலு
இந்த மாதிரி
last step. அந்த த்ரீ ஆட்டோமேட்டிக்கா மேல போயிருமா?
ஷெட்யூல் ஷெட்யூல் பார்த்து படிச்சுக்கணும். ஷெட்யூல்
அப்ப nine equal to four x. புரியுதா? இப்போ நீ அப்ளை பண்ண அவ்வளவுதான். ஆன்சர் என்ன இருக்கு?
முப்பத்தி ஆறு ஒம்பது ஒம்பது
முப்பத்தாறு. வேற எந்த ஆப்ஷன் போட்டாலும் வராது. நூத்தி பதினேழு செய்யுங்க, ஈஸியானது.
முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஆன்சரு.
அங்கேயும் மூணு வருது, இங்கேயும் மூணு வருது.
இங்கேயும் மூணு வருது. அப்ப என்ன பண்ண?
ஓ டேய் இவனே ஒரு இதுல
அப்ப பாரு, ஃபர்ஸ்ட் டிஜிட் என்ன? இரநூத்தம்பது இருக்குல்ல?
ஆமா
ஆ, அப்ப உள்ள உள்ளதுல மட்டும் வச்சு பாரு. முன்னூத்தி நாற்பத்தஞ்சு வருமா, இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வருமான்னு?
முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு தான் வரும்.
ஆமா, இரநூத்தம்பது பிளஸ் நூறு போயிருது, முன்னூத்தி ஐம்பது போயிருதுல.
நூறு பேர், அதனால முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தான்.
ஆட்டோமேட்டிக்கா ஆன்சர் சி
முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு
ஏய், இது வேற என்ன சொல்லுங்க, வேற எங்கேயுமே.
முன்னூத்தி நாற்பத்தஞ்சு. ஃபர்ஸ்ட் யூனிட் டிஜிட்டை பாரு, இதுலயும் இருநூத்தி ஐம்பத்தஞ்சு, முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரெண்டுமே அஞ்சு அஞ்சு
ரெண்டு ஆப்ஷன் வருது.
இது வருதுல
இருக்கு. ஸோ அடுத்த ஆப்ஷன் என்ன?
ரெண்டுமே வருது.
இங்கிட்ட இருந்து பார்க்கணும். லெஃப்ட் சைடில் நான் சொல்லி லெஃப்ட் சைட்ல இருந்து சால்வ்
மூணு
அப்ப ரெண்டுமே வருது.
பண்ணுவோம்ல. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த இரநூத்தம்பது பிளஸ் நூறு முந்நூற்றம்பது இருக்கு.
அப்போ இது இதுலேருந்து இரநூத்தம்பது நூறு நூற்றம்பதா இரநூத்தம்பது நூறு போட்டால் என்ன வருது?
அப்போ நியர்பை இருக்கிறது அந்த ஆன்சர் அதிகமாக இருக்கும் ஆப்ஷன். புரியுதா? அப்போ அதுதான் ஆன்சர்.
இப்போ முந்நூற்றம்பது கிட்ட தான் ஆன்சர்.
இது என்ன பண்ணுங்க, எல்லா ப்ராக்டிஸ் செட்டு புக்கில் உள்ள சிம்பிளிஃபிகேஷன் எல்லாத்தையும் போட்டு பார்க்கணும். எப்படின்னா ஆளுக்கு ஒரு புக் எடுத்து வரணும் கையில். ஆளுக்கு ஒரு புக் எடுத்துட்டு எங்கெங்கெல்லாம் சிம்பிளிஃபிகேஷன் இருக்கோ எல்லாத்தையும் உட்காந்து பார்த்து பார்த்து பார்த்து, அதாவது கொஷினை பார்த்து நீ ட்ரை
பார்க்கணும்.
யூனிட் டிஜிட்ல பாரு, யூனிட் டிஜிட்ல.
பண்ணிட்டே இருக்கணும். இந்த புக்கு எல் இந்த புக்கில் உள்ள எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும். எந்தெந்த புக்கு உங்களோட ப்ராக்டிஸ் செட் இருக்கோ எல்லா புக்லையும் யூஸ் பண்ணணும். அப்போ தான் ஒவ்வொரு மெத்தட்லையும் எப்படி எப்படிலாம் கேட்டிருக்கேன்றது தெரியும் உங்களுக்கு. வெறும் சும்மா இதை பார்த்துட்டு இந்த ஒரு புக்கில் மட்டும் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. எல்லா புக்லையும் உங்கள்கிட்ட என்னென்னலாம் கையில் புக் இருக்கோ ஆள் ஆளுக்கு ஒரு புக்கை வச்சு அட்டை டு அட்டை என்னென்னலாம் சிம்பிளிஃபிகேஷன் இருக்கும் அதை உட்காந்து ஃப்ரீ டைத்தில் போட்டு போகணும். வரலையா தனியாக எடுத்து ஒதுக்கி வைக்கணும். அதெல்லாம் எப்படி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்றத ஒன்று ஒன்று டிஸ்கஸ் பண்ணி பார்த்துக்கலாம்.